திருவாசகம் திருச்சிற்றம்பலம் திருச்சதகம் ஆனந்தத்தழுந்தல். புணர்ப்பதொக்க எந்தை என்னை ஆண்டு போன நோக்கினாய் புணர்ப்பதன்றிதென்ற போது நின்னொடென்னொடென்னிதாம் புணர்ப்பதாக அன்றிதாக அன்பு நின் கழற்கனே புணர்ப்பதாக அங்கனால புங்கமான போகமே. போகம் வேண்டி வேண்டிலேன் புரந்தராதி இன்பமும் ஏகனின் கழலிணையலாதிலேனெம்பிரான் ஆகம் விண்டு கம்பம் வந்து குஞ்சி அஞ்சலிக்கனே ஆக என் கை கண்கள் தாரை யாரதாக ஐயனே. ஐய நின்னதல்லதில்லை மற்றோர் பற்று வஞ்சனேன் பொய் கலந்ததல்லதில்லை பொய்மையேன் எம்பிம்பிரான் மை கலந்த கன்னி பங்க வந்து நின் கழற்கனே மெய் கலந்த அன்பரன்பு எனக்குமாக வேண்டுமே. வேண்டும் நின் கழற்க நண்பு பொய்மை தீர்த்து மெய்மையே ஆண்டு கொண்டு நாயினேனையாவ என்று அருளு நீ. பூண்டு கொண்டு அடியனேனும் போற்றி போற்றி என்றுமென்றும் மாண்டு மாண்டு வந்து வந்து மன்ன நின் வணங்கவே. வணங்கும் நின்னை மண்ணும் விண்ணும் வேதம் நான்கும் ஓலமிட்டு உணங்கு நின்னை எய்தலுற்று மற்றோர் உண்மை இன்மையின் வணங்கியாம் விடேங்கள் என்ன வந்து நின்று அருளுதற்கு இணங்கு கொங்கை மங்கை பங்கை என் கொல்லோ நினைப்பதே. நினைப்பதாக சிந்தை சொல்லும் எல்லை ஏய வாக்கினால் தினைத்தனையும் ஆவதில்லை சொல்லலாவ கேட்பவே. அனைத்துலகும் ஆய நின்னை ஐம்புலன்கள் காண்கிலா எனைத்தெனைத்ததெப்புறத்ததெந்தை பாதம் எய்தவே. எய்தலாவதென்று நின்னை எம்பிரானி வஞ்சனேற்கு உய்தலாவதுன்கண் அன்றி மற்றொருண்மை இன்மையின் பைதலாவதென்று பாது காத்திரங்கு பாவியேற்கு ஈதலாது நின்கண் ஒன்றும் வண்ணமில்லை ஈசனே. ஈசனே நீ அல்லதில்லை இங்கும் அங்கும் என்பதும் பேசினேனோர் பேதமின்மை பேதையேனெம்பிரான் நீசனேனை ஆண்டு கொண்ட நின்மலா ஓர் நின்னல்லால் தேசனே ஓர் தேவருண்மை சிந்தியாது சிந்தையே. சிந்தை செய்கை கேள்வி வாக்கு சீரிலைம்புலன்களால் முந்தையான காலம் நின்னை எய்திடாத மூர்க்கனேன் வெந்து ஐயா விழுந்திலேனென் உள்ளம் வெல்கி விண்டிலேன் எந்தையாகிய நின்னை இன்னம் எய்தலுற்று இருப்பனே. இருப்பு நெஞ்ச வஞ்சனேனை ஆண்டு கொண்ட நின்னதால் கற்பு மட்டு வாய்மடுத்து எனக் கலந்து போகவும் நெருப்பு முண்டு யானு முண்டு இருந்தது உண்டதாயினும் விருப்பமுண்டு நின்கண் என்கண் என்பதென்ன விச்சையே. விருப்பமுண்டு நின்கண் என்கண் என்பதென்ன விச்சையே. விருப்பமுண்டு நின்கண் என்கண் என்பதென்ன விச்சையே. திருச்சிற்றம்பலம்.